கண்ணீரின் தீயை நெஞ்சில் அணைத்து, காவல் கனவை நிஜமாய் உழைத்து, நீதிக்கு நாங்கள் காவலராக நின்றோம் இங்கு, காக்கியின் காதலனாக.
அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். kakkiyinkathalan காவலர் பயிற்சி மையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தொடர்ச்சியாக இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்காக நமது பயிற்சி மையத்தின் சார்பாக மிக முக்கியமான தலைப்புகளையும் அந்த தலைப்பில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்விகளையும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும் நம்ம பார்த்துட்ருக்குறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அறிவியலில் ஒரு தலைப்பான மனித உடலியல் நோய்கள் மற்றும் ஊட்டச்சத்து அப்படின்ற தலைப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தலைப்பிலிருந்து கொஸ்டின் வராமல் நம்ம police exam கொஸ்டின் பேப்பரை நம்ம அட்டன் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு மிகவும் முக்கியமான தலைப்பு தான் மனித உடலியல் நோய்கள் மற்றும் ஊட்டச்சத்து அப்படின்ற இந்த தலைப்பு. சரிங்களா? இதை நம்ம ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே நம்ம ரிவிஷன் பண்ணிடலாம். ரிவிஷன் பண்ணிவிட்டு இதில் ஒரு 80 கேள்விகளை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த 80 கேள்விகளுமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப முக்கியமான கேள்விகள். இந்த 80 கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை கேள்விகள் சரியாக ஆன்சர் பண்ணுறீங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. ரொம்ப சின்ன தலைப்பு தான் இது. ஃபஸ்ட்டு மனித உடலியல்னா என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது நோய்கள்னால் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த நோய்கள்லேருந்து எப்படி நம்மளை தற்காத்து கொள்வது அப்படின்னு சொல்லி நோய் தடை காப்பியல்னா என்னன்னு பார்ப்போம். அடுத்ததாக ஊட்டச்சத்துனா என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மூணு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த தலைப்பு வந்து ஓவர். சரிங்களா? மனித உடலியல். மனித உடலியல்னு சொல்லும்பொழுது நம்ம மனித உடலை பற்றி நம்ம படிப்போம். மனித உடலை பற்றி மட்டும் கிடையாது, தாவர செல்லுக்கும் விலங்கு செல்லுக்கும் இடையே உள்ள வேறுபாடு என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். விலங்கு செல்லை ஏன் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம்னா, விலங்குகளில் ஒன்று தான் நம்ம மனிதனுடைய இனமும். சரிங்களா? அதே மாதிரி தாவரம் அப்படின்னு சொல்லும்போது தாவரத்திலிருந்து தான் மனிதர்களுக்கு ஊட்டச்சத்துன்றதே கிடைக்குது. சரிங்களா? ஆற்றல் அப்படின்றது எங்கே தயாரிக்கப்படுது? உணவு யார் தயாரிக்கிறாங்க? தாவரங்கள் தான் தயாரிக்குது. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஏன்னா தாவரத்தில் தான் பசுங்கணிகம் இருக்குது, அது ஒளிச்சேர்க்கையின் மூலமாக உணவை தயாரிக்குது. சரிங்களா? அப்புறம் புல்லை வந்து பார்த்திங்கன்னா ஆடு சாப்பிடுது, ஆடை புலி சாப்பிடுது. இந்த மாதிரி உணவு சங்கிலியெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும் நான் நம்புகிறேன். அப்போ இதனால தான் இந்த ரிலேஷன் உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா இந்த சப்ஜெக்ட் ரொம்ப ஈஸி தான். அடுத்ததான் நம்ம செல் அப்படின்னா என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா விலங்கு செல்லுக்கு ஒரு பரிணாமமும் தாவர செல்லுக்கு ஒரு பரிணாமமும் இருக்கும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா தாவர செல்லில் பசுங்கணிகம் அப்படின்றது இருக்கும், பச்சையம் இருக்கும். அப்போ ஒளிச்சேர்க்கையின் மூலமாக உணவை தானே தயாரித்து கொள்ளக்கூடியது தாவரம். விலங்குகளால் தானே வந்து ஒளிச்சேர்க்கையின் மூலமாக உணவை வந்து தயாரிக்க முடியாது. அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஊன் உண்ணி, புரியுதுங்களா உங்களுக்கு?
அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், தற்சார்பு ஊட்ட உயிரியாக இருக்கிறோம். சரிங்களா? ஒரு விஷயத்தை வந்து சார்ந்து இருக்கிறோம் அப்படின்றது தான் விஷயம். அப்போ செல் அப்படின்னு சொல்லும்பொழுது செல்லுடைய உட்கரு அப்படின்றது தான் செல்லுக்கு வந்து மூளையாக இருக்குது. மைட்ரோகாண்ட்ரியா அப்படின்றது செல்லுடைய ஆற்றல் மையமாக இருக்குது. ஏடிபி அப்படின்னு சொல்லும்போது ஆற்றல் நாணயம்னு சொல்கிறோம். செல் சவ் அப்படின்றது செல்லுடைய கதவாக இருக்குது. சரி, இதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்குறோம். சரி, ரைசோசோம்னா என்ன, லைசோசோம்னா என்ன, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. அதே மாதிரி தாவர செல் அப்படின்னு சொல்லும்போது தாவர செல்லுக்கும் விலங்கு செல்லுக்கும் இடையே ஒரு வேறுபாடு நீங்கள் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. தாவர செல்லில் செல் சுவர் அப்படின்றது இருக்கும், விலங்கு செல்லில் செல் சுவர் இருக்காது. புரியுதுங்களா உங்களுக்கு? இதெல்லாம் தெரிஞ்சிருப்போம். அடுத்ததாக செல் எல்லாமே சேர்ந்து தான் திசுக்களை உருவாக்குது, திசுக்கள் எல்லாமே சேர்ந்து தான் உறுப்புகளை உருவாக்குது, உறுப்புகள் எல்லாமே சேர்ந்து தான் உறுப்பு மண்டலத்தை உருவாக்குது, உறுப்பு மண்டலங்கள் எல்லாம் சேர்ந்தது தான் மனித உடல் அப்படின்றது. இந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிடுச்சா? அப்போ செல்லை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்ததாக திசுக்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? திசுக்களை பற்றி தெரிஞ்சுக்கணும். திசுக்களை பற்றி தெரிஞ்சதுக்கப்புறம் உறுப்புகளை பற்றி தெரிஞ்சுக்கணும். உறுப்புகளை பற்றி தெரிஞ்சதுக்கப்புறம் உறுப்பு மண்டலங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும். இந்த உறுப்பு மண்டலங்கள் எல்லாம் சேர்ந்தது தான் மனித உடல். புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? இப்போ செல்லை பற்றி நீங்கள் பார்த்துட்டீங்க. அடுத்ததாக திசுக்கள். திசுக்கள்னு சொல்லும்பொழுது இதில் மூளைச்செல்னா என்ன, சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நரம்பு செல்னா என்ன, இதெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. அடுத்த உறுப்புன்னு சொல்லும்பொழுது ரொம்ப முக்கியமான எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம பார்க்க போகிறது மனிதனுடைய மூளையை பற்றி பார்ப்பீங்க. அடுத்ததான் ஹார்மோன்ஸை பற்றி பார்ப்பீங்க, எலும்பு மண்டலத்தை பற்றி பார்ப்பீங்க, அடுத்ததான் நரம்பு மண்டலம், அடுத்ததாக தசையை பற்றி பார்ப்பீங்க. சரிங்களா? இனப்பெருக்க மண்டலத்தை பற்றி பார்ப்பீங்க. இந்த விஷயத்தெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா உறுப்பு மண்டலம்ன்றது முடிஞ்சிருச்சு. அப்போ ரத்தத்தை பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இதயத்தை பற்றி பார்க்கும்போது ரத்தத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ ரத்தம் அப்படின்னு சொல்லும்போது ரத்தம் அப்படின்றதுல ரெண்டு கூறுகள் இருக்குது. பிளாஸ்மா அப்படின்ற கூறும் இருக்குது, ரத்த செல்களும் இருக்குது. புரியுதுங்களா உங்களுக்கு? பிளாஸ்மான்றது நிறமற்றது. ஆனால் ரத்த கூறுகள் அப்படின்னு சொல்லும்போது, ரத்த செல்கள்னு சொல்லும்பொழுது அதில் ரத்த சிவப்பணுக்கள் இருக்குது, ரத்த வெள்ளை அணுக்கள் இருக்குது, ரத்த தட்டை அணுக்கள் இருக்குது. இதில் நிறமுடையது எது அப்படின்னா ரத்த சிவப்பணு. அதுதான் ஆக்சிஜனை வந்து எல்லா இடத்துக்கும் கடத்துது. புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? ரத்த வெள்ளை அணுக்கள் வந்து நோய் தடை காப்பல்கள் கூட தொடர்புடையது. ரத்த தட்டை அணுக்கள்ன்றது அதிகமாக ரத்தப்போக்கு போகாமல் தடுக்குது. இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்போ ரத்தம் அப்படின்னா இதுதான். இது இல்லாமல் ரத்தத்தோடைய அந்த வகைகளை கண்டுபிடிச்சது யார்? காரல் லேண்ட்ஸ்டீனர் கண்டுபிடிச்சிருப்பாரு. இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? அடுத்ததான் ரத்தம் அப்படின்றது முடிஞ்சிடுச்சு இல்லையா? அப்போ இதயம்னு சொல்லும்போது அதில் வந்து பார்த்தீங்கன்னா தமனிகள் இருக்கும், சிரைகள் இருக்கும், தந்துகிகள் இருக்கும். இது மூலயமா தான் இதயத்திலிருந்து ரத்தம்ன்றது எல்லா இடத்துக்கும் போகுதுன்றதெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. மூளைன்னு சொன்னீங்கன்னா பெருமூளைனா என்ன, நடுமூளைனா என்ன, சிறுமூளைனா என்ன, எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. கார்பஸ் கலோசம்னா என்ன, எல்லாமே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. மூளை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மனித உடலை ஒட்டுமொத்தமாக கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. புரியுதுங்களா உங்களுக்கு? அடுத்ததான் ஹார்மோன்ஸ். ஹார்மோன்ஸ் அப்படின்றது நம்ம உடலில் வந்து நாளமுள்ள சுரப்பியும் இருக்குது, நாளமில்லா சுரப்பியும் இருக்குது. அப்போ நாளமுள்ள சுரப்பினா கடந்து போகிறதுக்கு புறவழி இருக்குது அப்படின்னா அது நாளமுள்ள சுரப்பி. கடந்து போகிறதுக்கு புறவழி இல்லை, அதாவது ஒரு வழி இல்லை அப்படின்னா அது நாளமில்லா சுரப்பி. அப்போ ஹார்மோன்ஸ் எல்லாமே நாளமில்லா சுரப்பி தான், நாளமில்லா சுரப்பிகள் தான். நாளமில்லா சுரப்பிகளுடைய தந்தை யாருன்னு கேட்பாங்க, தாமஸ் அடிசன்னு சொல்லிடுவீங்க. இப்போ இந்த தாமஸ் அடிசன் என்ன சொல்ல வராரு, இந்த நாளமில்லா சுரப்பிகள்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா மனிதனுடைய ஒட்டுமொத்தமான இயக்கங்கள் எல்லாத்துக்குமே, சரிங்களா, நீங்கள் சிரிக்கிறதா இருந்தாலும் சரி, அழுவுறதா இருந்தாலும் சரி, உணர்ச்சிகளை எல்லாம் தூண்டக்கூடியதாக இருந்தாலும் சரி, பயமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே காரணம் இந்த ஹார்மோன்ஸ் தான். அப்போ பிட்யூட்டரி சுரப்பி அப்படின்னு நம்ம ஒன்று பார்ப்போம், பினியல் சுரப்பி பார்ப்போம், சரிங்களா? தைராய்டு ஹார்மோன் பார்ப்போம், தைமஸ் பார்ப்போம், இனப்பெருக்க சுரப்பிகள் பார்ப்போம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹார்மோன்ஸ் தான். இது எல்லாத்தையுமே நீங்கள் படிச்சிருப்பீங்க. அடுத்ததாக இந்த உறுப்பு மண்டலங்கள். உறுப்பு மண்டலங்கள் நம்ம சொல்லும்பொழுது இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா எலும்பு மண்டலம் இருக்குது. எலும்பு மண்டலம்னு சொல்லும்போது எலும்பு அதிகமாக கால்சியத்தால் ஆனது. எலும்பு இல்லை அப்படின்னா நம்மளால் வந்து நடக்க முடியாது, புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ இந்த எலும்புகள் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய தொடை எலும்பு தான் ரொம்ப நீளமான எலும்பு. அப்போ சிறிய எலும்புன்றது காதில் இருக்கக்கூடியது. இதெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. அப்போ எலும்புன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்போ மூட்டை பற்றியும் தெரியும். அப்போ மூட்டுன்னும் போது சினோவியல் திரவத்தை பற்றி படிச்சிருப்பீங்க. மூட்டு தேய்மானத்தை தடுக்கக்கூடியது இந்த சினோவியல் திரவன்றது. எல்லாம் எட்டாவது புத்தகத்தில் நீங்கள் நல்லாவே படிச்சிருப்பீங்க, சரிங்களா? அடுத்ததாக எலும்பை பற்றி பார்த்துட்டோமா, தசையை பற்றி பார்ப்போம். தசைன்னு சொல்லும்போது நம்ம உடலில் நீரை வந்து ஆவியாகாமல் தடுக்கிறது, உடலை வந்து பாதுகாக்கக்கூடியது, உடலோட உள்ளுறுப்புகளை பாதுகாக்கக்கூடியது, சரிங்களா? இது எல்லாமே தசை தான் செய்யுது. இது எல்லாமே தசை தான் செய்யுது, சரிங்களா? வியர்வையை வெளியேற்றக்கூடியது தசைகள் தான். இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வேறு என்ன இருக்குது? இனப்பெருக்க மண்டலம் இருக்குது. இனப்பெருக்க மண்டலம் சொல்லும்போது ஆண் பெண் அப்படின்ற இரண்டு பாலினங்கள் இருக்குது இல்லையா? அப்போ பெண்களுக்கு இனப்பெருக்க சுரப்பிகளாக இருக்கட்டும், ஆண்களுக்கு இனப்பெருக்க சுரப்பிகளாக இருக்கட்டும், இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க, சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. அடுத்ததாக பார்க்கும்பொழுது வேறு என்ன மண்டலம் இருக்குது? நரம்பு மண்டலம். நரம்பு மண்டலம்னு சொல்லும்போது இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்தையும் கனெக்டிவிட்டி பண்ணுது, சரிங்களா? ரத்தம்லாம் போகிறது கனெக்டிவிட்டி பண்ணுது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு மனித உடலியல் அப்படின்றது முடிஞ்சிருச்சு. அடுத்ததான் நோய்கள். நோய்கள்னு சொன்னோம்னா வைரஸ் நோய் இருக்குது, பாக்டீரியா நோய் இருக்குது, பூஞ்சை இருக்குது, புரோட்டோசோவா இருக்குது, சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ நோய்கள் அப்படின்னு சொல்லும்போது இதன் மூலயமாக வைரஸ் மூலயமா பரவக்கூடிய நோய், பாக்டீரியா மூலமாக பரவக்கூடிய நோய் எது, இதெல்லாம் படிச்சிருப்போம். விலங்குகள் கடிக்கிறதுனால பரவக்கூடியது எது, ஈக்கள் மூலமாக பரவக்கூடியது, கொசுக்கள் மூலமாக பரவக்கூடியது எது, இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் நல்லாவே படிச்சிருப்பீங்க. ஒன்பதாவது புத்தகத்தில் உங்களுக்கு தெளிவாகவே கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக ஊட்டச்சத்து, சரிங்களா? ஊட்டச்சத்துன்னு சொல்லும்பொழுது நம்ம 6 வகையான ஊட்டச்சத்துக்கள் பார்ப்போம். கார்போஹைட்ரேட் பார்ப்போம், கொழுப்பு பார்ப்போம், புரதம் பார்ப்போம், சரிங்களா? கார்போஹைட்ரேட், கொழுப்பு, புரதம், வைட்டமின்கள், சரிங்களா? அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாது உப்புக்கள், நீர், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 6 வகையான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இந்த ஊட்டச்சத்துக்கள் நமக்கு குறைவாக இருந்துச்சுன்னா ஊட்டச்சத்து குறைபாட்டு நோய் அப்படின்றது ஏற்படும். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ மராஸ்மஸ் குவாஷியோகர் அப்படின்ற புரத குறைபாட்டு நோய்களை நம்ம பார்க்குறோம். அதேமாதிரி வைட்டமின் குறைபாட்டு நோய்களையும் பார்ப்போம். இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம்னா இந்த தலைப்புகள் முடிஞ்சிருச்சு. ரொம்ப சிம்பிளான தலைப்பு தான். இப்போ இந்த தலைப்புலேருந்து மிக முக்கியமான 80 கேள்விகளை நம்ம டக்கு டக்குன்னு பார்த்துக்கிட்டே போகலாம். அது கூடவே அதனுடன் தொடர்புடைய கேள்விகளையும் நம்ம பார்த்துட்டோம்னா இந்த தலைப்பு முடிஞ்சிடும். இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களோட எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பயாலஜிலேருந்து ஒரு 4 கொஷின் கேட்குறாங்கன்னா ஒரு கொஷின் இதிலிருந்து தான் கேட்க போகிறாங்க. நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக இருக்கலாம். இன்னமும் சொல்லணும்னா ஒன்பதாவது புத்தகத்தில் உங்களுக்கு உணவு மற்றும் ஊட்டச்சத்து அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்குது. அதை நீங்கள் படிச்சிட்டாலே போதும். வைட்டமின்ஸை பற்றி இல்லாத ஒரு கொஷின் பேப்பரை நீங்கள் பார்க்கவே முடியாது, சரிங்களா? அப்படியே நம்ம ட்ராவல் பண்ணலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். பின்வரும் ரேபிஸ் பற்றிய தவறான கூற்று எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரேபிஸ்னால் என்ன? வெறிநாய் கடிக்கிறதுனால ஏற்படக்கூடிய ஒரு அபாயகரமான நோய்.
சரிங்களா? இது இறப்பை கூட ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு அபாயகரமானதுன்னு ஃபஸ்ட்டு கூற்றில் சொல்லியிருக்காங்க. இது சரியானது தான். அடுத்தது பாருங்கள், நோய் தொற்றுடைய நாயாக இருக்கட்டும், முயலாக இருக்கட்டும், குரங்காக இருக்கட்டும், பூனையாக இருக்கட்டும், இது எல்லாம் கடிக்கிறதுனால அந்த நோய் ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. இதுவும் கரெக்டு தான். இதனால் ஏற்படக்கூடியது ஹைட்ரோபியா அப்படின்னு சொல்லக்கூடிய நீரை கண்டு பயப்படக்கூடிய ஒரு வியாதி. இதுவுமே சரிதான். அப்போ இது ஒரு பாலின நோயின்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் தப்பு. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ ரேபிஸ் பற்றின தவறான கூற்று எது அப்படின்னா ஆப்ஷன் டி தான் ஆன்சர். எத்தனை பேர் சரியாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க? Okay okay, very good. அடுத்து பாருங்கள், ரெண்டாவது கொஸ்டின், காய்கறிகள், பழங்கள், பால் பொருட்கள் எம்முறையில் பாதுகாக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதையெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு குளிர் முறையில் பாதுகாக்கலாம். குளிர் முறையில் பாதுகாக்கலாம். அப்போ காய்கறிகள், பழங்கள், பால் பொருட்கள் இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம பாதுகாப்போம். கரெக்டாக? அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்கள், ரெண்டாவது கொஸ்டின், சாரி மூணாவது கொஸ்டின், கூற்றுக்களை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. முதல் கூற்று பாருங்கள், உமிழ்நீரில் உள்ள பைகார்பனேட் உமிழ்நீரின் pH மதிப்பை 5.4லேருந்து 7.4 வரை வைக்கிறது. இது சரியா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இது சரியான ஒரு கூற்று தான். அடுத்து pHஇன் அளவு குறைந்தால் உமிழ்நீரில் அமிலத்தன்மை உயர்ந்து பற்களில் இருக்கிற எனாமல்ன்றது கரையக்கூடும். இதுவுமே சரிதான். சரிங்களா? அப்போ இந்த பல்லு அரிப்பை தடுக்கிறதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், பேஸ்ட் யூஸ் பண்ணுறோம். அந்த பேஸ்ட்ன்றது காரத்தன்மை உடையது. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், ரத்தப்போக்கு எதிர் வைட்டமின் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எந்த வைட்டமினை சொல்லலாம்? வைட்டமின் கேவை சொல்லலாமா? வைட்டமின் கேவை சொல்லலாம். ரத்தப்போக்கு எதிர் வைட்டமின் அப்படின்னு சொல்லலாம். வைட்டமின் ஈன்றது மலட்டுத்தன்மைக்கு எதிரான வைட்டமின். சரிங்களா? இதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் ரொம்ப முக்கியம், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது கல்லீரலின் பணி இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கல்லீரலுடைய பணி இல்லை. இன்சுலினை உற்பத்தி செய்கிறது தான் கல்லீரலுடைய பணி கிடையாது. மற்றபடி நஞ்சு நீக்கமாக இருக்கட்டும், பித்தநீர் உற்பத்தியாக இருக்கட்டும், கிளைக்கோஜன் சேமிப்பு பொருளாக இருக்கட்டும், இது எல்லாமே கல்லீரலுடைய பணிகள் தான். ஒன்பதாவது புத்தகத்தில் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இயற்கை உணவு பாதுகாப்பு பொருட்களில் பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஜாம்கள் அப்படின்றது தான் பொருந்தாது. மற்றபடி உப்பாக இருக்கட்டும், சர்க்கரையாக இருக்கட்டும், எண்ணெயாக இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம உணவு பாதுகாப்புக்கு பயன்படுத்தக்கூடியது தான். அடுத்த கொஸ்டின், சுவாசத்தின் பொழுது பங்கேற்கும் காற்றின் கொள்ளளவை அளக்க டேஷ் எனும் கருவி பயன்படுத்தப்படுகிறது. ஸ்பைரோமீட்டர் அப்படின்ற கருவியை நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்த கொஸ்டின், நமது உடலில் உள்ள மிகப்பெரிய செரிமான சுரப்பி எது, செரிமான சுரப்பி எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கல்லீரல் அப்படின்றது தான் நம்ம உடலில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய செரிமான சுரப்பி. அடுத்த கொஸ்டின், கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கூற்று படிங்க. நமக்கு ஆற்றலை தருகின்ற, உடலின் வளர்ச்சிக்கு உதவக்கூடிய மற்றும் நோய்களிலிருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய வேதியியல் கூறுகள் உணவில் காணப்படுகின்றன. அவையே ஊட்டச்சத்துக்கள்னு சொல்கிறோம். இது சரியான்னு கேட்டிங்கன்னா இது ரொம்ப சரியான ஒரு கூற்று தான். அப்போ நமக்கு ஆற்றலை தரும், உடல் வளர்ச்சிக்கும் உதவும், நோய்கள்லேருந்தும் நம்மளை பாதுகாக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய வேதியியல் கூறுகளை தான் நம்ம வந்து ஊட்டச்சத்துக்கள்னு சொல்கிறோம். அடுத்த கூற்று பாருங்கள், உடலில் காணப்படும் முக்கிய ஊட்டச்சத்துக்கள் 6 வகைப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சரி. நம்ம சொன்னோம் கார்போஹைட்ரேட் சொன்னோம், சரிங்களா? கார்போஹைட்ரேட்டுகள், கொழுப்பு, புரதம், சரிங்களா? அடுத்ததாக வந்து பாருங்கள் நீர், சரிங்களா? தாது உப்புக்கள், வைட்டமின்கள்னு சொல்லி 6 வகையான ஊட்டச்சத்துக்கள் நமது உடலில் இருக்கணும். இதில் ஏதாவது ஒன்று குறைஞ்சாலும் குறைபாட்டு நோய்கள் ஏற்படும் இல்லையா? அப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பொருந்தாத இணையை காண்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இங்கே என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா வைட்டமின்கள் கொடுத்துருக்காங்க. இந்தாண்ட அந்த வைட்டமின்களுடைய பயன்பாடுகள் கொடுத்துருக்காங்க. அப்போ வைட்டமின் ஏன்னா என்ன? ஆரோக்கியமான கண் பார்வை மற்றும் தோலுக்கு பயன்படக்கூடியது. இது சரியான்னு கேட்டிங்கன்னா இது சரியான இணை தான், பொருந்தாத இணை தான் அவங்க கேட்டிருக்காங்க. அடுத்தது பாருங்கள், வைட்டமின் பி அப்படின்றது ஆரோக்கியமான நரம்பு மண்டலம் மற்றும் இரத்த சிவப்பணுக்கள் உருவாக்கத்திற்கு பயன்படுகிறது. இது சரியான்னு கேட்டிங்கன்னா இதுவுமே சரிதான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், வைட்டமின் கே. வைட்டமின் கேவுக்கு வந்து இனவிருத்தி கொடுத்துருக்காங்க, இல்லை சரிங்களா? அப்போ ரத்தப்போக்குக்கு எதிரான வைட்டமின் தான் வைட்டமின் கே. இப்போ இனவிருத்தினா வைட்டமின் இ சொல்லலாமா? மலட்டுத்தன்மைக்கானது வைட்டமின் இ தான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், வைட்டமின் டின்றது சுண்ணாம்பு சத்து உறிஞ்சுதல் மற்றும் வலிமையான எலும்புக்கு உதவுதுன்றாங்க. இதெல்லாம் சரிதான். வைட்டமின் இ தான் இனவிருத்திக்கு வரும். அப்போ அதுதான் சரியான, தவறாக பொருந்தாமல் இருக்குது. அடுத்த கொஸ்டின், தசை சோர்வுக்கு காரணமானது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. லாக்டிக் அமிலம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஹீமோகுளோபின் உற்பத்தி மற்றும் மூளை வளர்ச்சி ஆகிய பணிகளை செய்யும் தாது உப்பு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஹீமோகுளோபின் அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னாலே நீங்கள் நேராக என்ன பண்ணிடணும், இரும்பு சத்து தான் போட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். ஹீமோகுளோபின் அப்படின்னாலே இரும்பு சத்து தான் நீங்கள் போட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ சூரிய வெப்ப கதிர்வீச்சிலிருந்து பாதுகாக்கும் களிம்புகள் தோலில் வைட்டமின் டி உற்பத்தியை 95% குறைக்குது. அப்போ சூரிய ஒளி வைட்டமின்னு நம்ம என்னத்தை சொல்கிறோம்? வைட்டமின் டியை தான் சூரிய ஒளி வைட்டமின்னு சொல்கிறோம். அப்போ 95% இந்த சூரிய வெப்பக்கதிரிலேருந்து நம்மளை பாதுகாக்கணும்னு சொல்லி அந்த சன் க்ரீம் லோஷன்லாம் தடவுறாங்கல்ல, அது வந்து வைட்டமின் டி உற்பத்தியை 95% குறைக்குதுன்னு சொல்கிறாங்க. எனவே வைட்டமின் டி குறைபாட்டு நோய்கள் ஏற்படுகின்றனன்னு சொல்கிறாங்க. ரெண்டுமே சரியான ஒரு கூற்று தான். சரிங்களா? ரெண்டுமே சரிதான். அடுத்தது பாருங்கள், சுவாசத்தை கட்டுப்படுத்துவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முகுளம் அப்படின்றது தான் சுவாசத்தை கட்டுப்படுத்துவது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பலவீனமான மற்றும் எளிதில் வளையக்கூடிய எலும்புகள் என்பது எந்த நோயின் அறிகுறின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரிக்கட்ஸ் அப்படின்ற நோயோடைய அறிகுறி தான். ஸ்கர்வி அப்படின்னா பற்களில் ஈர்கள் வந்து வலுவில்லாமல் இருக்கிறது. சரிங்களா? அப்போ இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். கிரிட்டினிசியம்ன்றது எந்த நோயோடைய குறைபாடுன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஆஸ்துமா ஏற்பட காரணம் என்ன அப்படின்னா நுரையீரல் தொற்று. நுரையீரல் தொற்றால் தான் ஆஸ்துமா நோய் ஏற்படுது. அடுத்த கொஸ்டின், கீழ்கண்ட எப்பொருள் யூரிக் அமிலத்துடன் இணைந்து சிறுநீர் கற்களை உருவாக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கால்சியம் ஆக்சலேட் அப்படின்றது தான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், வைரஸினால் உருவாகும் நோய்களில் பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வைரஸினால் உருவாகக்கூடிய நோயில் பொருந்தாதது எதுனா டெட்டானஸ் அப்படின்றது தான். மற்ற எல்லாமே வைரஸினால் ஏற்படக்கூடிய நோய்கள் தான்.
அடுத்த கொஸ்டின், இரத்த சிவப்பணுக்களுடைய இடுகாடு அல்லது இரத்த சிவப்பணுக்களுடைய கல்லறை எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மண்ணீரல் அப்படின்றது தான். மண்ணீரல் அப்படின்றது தான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பொறுத்துக்க வடிவில் கொடுத்துருக்குறாங்க. அப்போ கார்போஹைட்ரேட்டுகள் அப்படின்றது ஆற்றலை தரக்கூடியது. சரிங்களா? நம்ம உடம்புக்கு ஆற்றலை தரக்கூடியது கார்போஹைட்ரேட்டுகள். புரதம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம உடல் வளர்ச்சிக்கு உதவக்கூடியது புரதம். வைட்டமின்கள் அப்படின்னு சொன்னோம்னா உடலில் நடைபெறும் உயிர் வேதிவினைக்கு அவசியமானது. தாது உப்புகள்ன்றது உடல் செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்தக்கூடியது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பாதுகாக்கும் உணவுகள் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வைட்டமின்கள் தான் பாதுகாக்கக்கூடிய உணவுகள்னு சொல்கிறோம். புரதம்ன்றது உடல் வளர்ச்சிக்கு உதவக்கூடியது. கார்போஹைட்ரேட்டுன்றது ஆற்றலை தரக்கூடியது. கொழுப்புன்றது மிக அதிகமான ஆற்றலை தரக்கூடிய உணவு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முதல் கூற்று, vitamin A, B, C, D, E, K என 6 முக்கிய வைட்டமின்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ மொத்தம் வைட்டமின்கள்ன்றது 6 தான் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா 6 தான் இருக்குது. Vitamin A, B, C, D, E, K அப்படின்னு சொல்லி 6 வைட்டமின்கள் இருக்குது. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், வைட்டமின் பி மற்றும் சி ஆகிய இரண்டும் நீரில் கரையும் வைட்டமின்கள்னு சொல்கிறாங்க. அப்போ இது சரியான்னு கேட்டிங்கன்னா இதுவும் சரிதான். பியும் சியும் மட்டும்தான் நீரில் கரையும், மற்ற எதுவுமே நீரில் கரையாது. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், அதிக புரதம் உள்ள உணவு எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சோயா பீன்ஸ் அப்படின்றது தான். சிக்ஸ்த்து புக்லேயே இந்த கொஸ்டின் இருக்குது, ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். அடுத்தது பாருங்கள், தைராய்டு ஹார்மோன் உற்பத்தி பணியை செய்யக்கூடிய தாது உப்பு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அயோடின் அப்படின்றது தான் தைராய்டு ஹார்மோன் உற்பத்தியை செய்யக்கூடியது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தசை சோர்வு, நரம்பு தூண்டலை கடத்த இயலாமை ஆகியவை எதனுடைய குறைபாடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? எந்த தாது உப்புகளுடைய குறைபாடுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பொட்டாசியம் அப்படின்றது தான் சரியான ஆன்சர். இந்த பொட்டாசியம் குறைபாட்டினால தான் தசை சோர்வு, நரம்பு தூண்டலை கடத்த இயலாமை அப்படின்ற நோய்கள்லாம் ஏற்படுது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், வைட்டமின் ஏ அதிகமாக எது இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வைட்டமின் ஏ வந்து பப்பாளியில் வந்து அதிகமாக இருக்குது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், செல்களற்ற உயிரி என அழைக்கப்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வைரஸை தான் செல்களற்ற உயிரி அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? உயிருள்ள பண்புகளையும் பெற்றிருக்கோம், உயிரற்ற பண்புகளையும் பெற்றிருக்கோம். எது? வைரஸ். அடுத்து பாருங்கள், கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. முதல் கூற்று, முருங்கைக்கீரையில் வைட்டமின் ஏ இருக்குது, சி இருக்குது மற்றும் பொட்டாசியம் இருக்குது, கால்சியம் இருக்குது, இரும்பு இருக்குது, புரதம் ஆகிய சத்துக்கள் எல்லாமே அந்த முருங்கைக்கீரையில் இருக்குது. முருங்கைக்கீரைன்றது ஒரு ஆக்சிஜனேற்ற தடுப்பானாகவும் செயல்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கூற்றுகள் எல்லாம் சரியான்னு கேட்டிங்கன்னா ரெண்டுமே சரியான கூற்று தான். அதனால தான் முருங்கைக்கீரையை வந்து நிறைய சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், உயிரியல் துப்புரவாளர்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடியது எது அப்படின்னா நுண்ணுயிரிகள் தான். நுண்ணுயிரிகள் தான். ஏன்னா இதுதான் சிதைக்கக்கூடிய வேலைகளை செய்யுது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், டைஃபாய்டு நோய்க்கான தடுப்பூசி எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. டிஏபி அப்படின்றது தான் டைஃபாய்டு நோய்க்கான தடுப்பூசி. அடுத்த கொஸ்டின், ஆஸ்டியோமலேசியா என்ற நோய் எந்த தாது உப்பு குறைபாட்டினால் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? பாஸ்பரஸ் அப்படின்ற தாதுவோடைய குறைபாட்டால் தான் ஆஸ்டியோமலேசியான்ற நோய் ஏற்படுது.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள், மராஸ்மஸ் மற்றும் குவாஷியோகர் எதன் குறைபாட்டால் ஏற்படுகிறது அப்படின்னா தாது உப்புகள் குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய். சரிங்களா? சாரி, புரத குறைபாட்டு நோய். இது மட்டும்தான் மராஸ்மஸ் மற்றும் குவாஷியோகர் அப்படின்ற நோய் மட்டும்தான் புரத குறைபாட்டு நோய். மராஸ்மஸ் அப்படின்னு சொன்னோம்னா எலும்பின் மீது தோல் போற்றி இது போன்ற உருவம். குவாஷியோகர் அப்படின்னா உப்பிய வயிறு இருக்கும். இதுதான் அதனுடைய அறிகுறிகள். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. முதல் கூற்று, ரத்தம் நமது உடலில் உள்ள சுவாச வாயுக்கள், உணவு ஊட்டச்சத்துக்கள், ஹார்மோன்கள், கழிவுப் பொருட்கள் இது எல்லாத்தையும் கடத்துதுன்னு சொல்கிறாங்க. அப்போ ரத்தம் தான் இதெல்லாம் கடத்துதான்னு கேட்டிங்கன்னா ரத்தம் தான் கடத்துது. அப்போ நமது உடலில் உள்ள சுவாச வாயுக்கள் ஆக்சிஜனை கொண்டு போகிறது அதுதான். உணவுப் பொருட்கள் இருக்கிற அந்த சத்துக்களை எல்லாம் சின்ன சின்னதாக ஆக்கி கொண்டு போகிறது அதுதான். அடுத்தது ஹார்மோன்ஸை கொண்டு போகிறது அதுதான். கழிவுப் பொருட்களை கடத்துறதும் அதுதான். சரிங்களா? அப்போ முதல் கூற்று சரியானது தான். ரெண்டாவது கூற்று பாருங்கள், ரத்தம் நோய் கிருமிகளிலிருந்து பாதுகாக்கிறது, உடல் வெப்பநிலையை ஒரே சீராக வைக்கிறது. இந்த கூற்று சரியான்னு கேட்டிங்கன்னா இதுவுமே சரிதான். நம்ம பார்த்தோம் ரத்த வெள்ளையணுக்கள் அப்படின்றது நோய் கிருமிகளிலிருந்து நம்மளை பாதுகாக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். சரிங்களா? அப்போ இதுவும் சரியான கூற்று தான். அப்போ இரண்டும் சரின்றது தான் ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், மூளையில் டேஷ் மில்லியனுக்கும் அதிகமான தகவல்களை ஒருவர் வாழ்நாளில் சேமிக்க முடியும். அப்போ 100 மில்லியனுக்கும் அதிகமான தகவல்களை ஒருத்தர் வந்து வாழ்நாளில் சேமிக்க முடியும். அடுத்த கொஸ்டின், சிறுநீரகத்துடைய வடிவம் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவரை வடிவத்தில் இருக்கும். சிறுநீரகம் எந்த வடிவத்தில் இருக்கும்? அவரை வடிவத்தில் இருக்கும். இப்போ உங்களுக்கான கொஸ்டின் என்னென்னா, சிறுநீரகத்துடைய செயல்பாட்டு மற்றும் அடிப்படை அலகு எது அப்படின்றது தான் உங்களுக்கான கொஸ்டின். தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. சரிங்களா? நெஃப்ரான் அப்படின்றது தான் இதுக்கு சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 3 நோய் தடுப்பூசி என அழைக்கப்படும் தடுப்பூசி எது? அதாவது முத்தடுப்பூசின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த தடுப்பூசி எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. டிபிடி அப்படின்றது தான் முத்தடுப்பூசின்னு சொல்லி அழைக்கக்கூடிய தடுப்பூசி. 3 நோய்களுக்கு எதிராக இது பண்ணக்கூடிய தடுப்பூசி. சரிங்களா? அடுத்து பாருங்கள், டேஷ் வயதுக்கு மேல் ஆரோக்கியமான ஒருவர் ரத்த தானம் செய்யலாம். எத்தனை வயசுக்கு மேலே ரத்த தானம் செய்யலாம்? 18 வயசுக்கு மேலே இருந்தால் ரத்த தானம் செய்யலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், மஞ்ச காமாலையால் பாதிக்கப்படும் உறுப்பு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மஞ்ச காமாலையால் பாதிக்கப்படும் உறுப்பு எதுனா கல்லீரல் அப்படின்றது தான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பாக்டீரியா ஒரு சிறிய ப்ரோகேரியோட்டிக் நுண்ணுயிரி ஆகும். ப்ரோகேரியோட்டிக் நுண்ணுயிரி, யூகேரியோட்டிக் கிடையாது, ப்ரோகேரியோட்டிக் நுண்ணுயிரி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், காச நோயினால் பாதிக்கப்படும் முதன்மையான உறுப்பு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நுரையீரல் அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், ஒரு வைரஸ் டிஎன்ஏவுக்கு பதிலாக ஆர்என்ஏவை பெற்றிருக்கிறது அப்படின்னா அந்த வைரஸுக்கு ரெட்ரோ வைரஸ் என்று பெயர். ரெட்ரோ வைரஸ் என்று பெயர். அடுத்த கொஸ்டின், நமது உடலில் உள்ள பிரதான உறுப்பு மண்டலங்கள் எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 8 வகையான உறுப்பு மண்டலங்கள் இருக்குது. நரம்பு மண்டலம், தசை மண்டலம், சரிங்களா, எலும்பு மண்டலம், சரிங்களா, அடுத்து வந்து இனப்பெருக்க மண்டலம். இந்த மாதிரி 8 வகையான உறுப்பு மண்டலங்கள்ன்றது பிரதானமாக இருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இந்த டேஷ் என்ற அமைப்பு சுவாச பாதைக்குள் உணவு செல்வதை தடுக்கிறது. பாருங்கள், எபிக்ளாட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? எபிக்ளாட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் சுவாச பாதைக்குள்ளார உணவு செல்வதை தடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், முதிர்ச்சி அடைந்தோரின் உடலில் உருவாகும் மூளை தண்டுவட திரவத்துடைய மொத்த அளவு என்ன அப்படின்னா 150 மில்லி லிட்டர் அப்படின்றது தான். மில்லி லிட்டர் அப்படின்றது தான். 150 மில்லி லிட்டர் அளவுக்கு முதிர்ச்சி அடைந்தோருக்கு உருவாகுது மூளை தண்டுவட திரவம். மூளை தண்டுவட திரவம்ன்றது தான் மூளைகளை வந்து பாதுகாக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். நமது உடலில் அழுத்தம் மற்றும் அதிர்வுகளை தூண்டும் உணர்வேற்பி எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ இயக்க உணவேற்பி அப்படின்றது தான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். புகையிலை மெல்லுவதால் ஏற்படும் நோய் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாருங்கள், புறத்திசு நோய் அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், வண்ண குருட்டுத்தன்மை ஏற்படுவதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மரபணு நிலை அப்படின்றது தான். ஜெனட்டிக்கல் ப்ராப்ளமாக தான் இந்த நோய் ஏற்படுது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பொறுத்துக்க வழியில் கேட்டிருக்காங்க. ரேபிஸ் அப்படின்னா ஹைட்ரோபோபியா, நீரை கண்டு பயப்படக்கூடியது. காலரா அப்படின்னு சொன்னாக்கா பாருங்கள், கால் தசை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் வரும். அடுத்து காச நோய்னா மைக்ரோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ். ஹெப்பாபெட்டஸ் அப்படின்றது, ஹெப்பாபெட்டஸ் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு மஞ்சள் நிற சிறுநீர். டைஃபாய்டு அப்படின்னா சாலமெல்லா டைஃபி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மனிதனின் ஒவ்வொரு நுரையீரலும் ஏறக்குறைய டேஷ் மில்லியன் நுண் காற்றறைகளை பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. 300 மில்லியன் நுண் காற்றறைகளை உள்ளது. அடுத்த கொஸ்டின், நமது உடலில் உள்ள 3 வகை இரத்த குழாய்களில் பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. பாருங்கள், தமனி அப்படின்றதும் நம்ம உடலில் இருக்கக்கூடிய 3 வகையான இரத்த குழாயில் ஒன்று தான் தமனி, சிரைகள், தந்துகிகள், இது எல்லாமே. பிளாஸ்மான்றது தான் பொருந்தாதது. அடுத்த கொஸ்டின், தசை நார்களின் செயல் அலகு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? தசை நார்களுடைய செயல் அலகு எது அப்படின்னா சார்கோமியர் அப்படின்றது தான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், டேஷ் பாதிக்கப்படுவதால் உயிரிழக்க நேரிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு உயிரிழக்க நேரக்கூடியது எதுனா முகுளம் பாதிக்கப்படுவதால் தான். முகுளம் பாதிக்கப்படுவதால் தான். அடுத்த கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. முதல் கூற்று, ஒரு மனிதரிலிருந்து மற்றொரு மனிதருக்கு குறைந்த நிராகரித்தல் அல்லது நிராகரித்தல் இல்லாத உடல் உறுப்பு மாற்றம் செய்யக்கூடிய ஒரே திசு கார்னியாவாகும். இது சரியான்னு கேட்டிங்கன்னா இது சரியாக தான். சரி, கண்ணில் இருக்கக்கூடிய கார்னியா அப்படின்ற பகுதி தான், அங்கே தான் ரத்தமே போகாது. அதனால் நிராகரித்தல்ன்றது எதனால் ஏற்படுது? ரத்தத்தோடைய வகை, இவங்களுக்கு ஒரு வகை அவங்களுக்கு ஒரு வகை அப்படின்னு இருந்தால் தான் அந்த நிராகரித்தல்ன்றது நடக்கும். அப்போ அந்த கார்னியாவை வந்து நம்ம மாற்றுறோம் அப்படின்னா நிராகரித்தல் அப்படின்றதே நடக்காது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இத்திசுவில் இரத்த குழாய்கள் இல்லாததே இதுக்கு காரணமாகும். ரெண்டுமே சரிதான், நம்ம சொன்னோம் இல்லையா, அதுதான் கொடுத்துருக்காங்க. அப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், நரம்பு மற்றும் தசைகளின் செயல்திறனை ஒழுங்குபடுத்த பயன்படும் தாது எது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ பொட்டாசியம் அப்படின்றது தான் நரம்பு மற்றும் தசைகளுடைய செயல்திறனை ஒழுங்குபடுத்தக்கூடிய தாது உப்பு. அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் பொட்டாசியம் தாதுவின் மூலம் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பொட்டாசியம் தாது எது எதெல்லாம் இருக்குது? வாழைப்பழம், சக்கரவள்ளி கிழங்கு, இது ரெண்டுத்துலேயும் பொட்டாசியம் தாது அப்படின்றது இருக்குது. அடுத்த கொஸ்டின், உடலிலேயே வேகமாக புதுப்பித்தல் அடையும் செல்கள் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? சுவை மொட்டு செல்கள் அப்படின்றது தான் உடலிலேயே மிக வேகமாக புதுப்பித்தல் அடையக்கூடிய செல்கள். அடுத்த கொஸ்டின், வளர்ச்சி ஹார்மோன் மிகை சுரப்பினால் குழந்தைகளுக்கு தோன்றுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ராட்சச தன்மை அப்படின்றது ஏற்படும் வளர்ச்சி ஹார்மோன் அதிகமாக சுரண்டா. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பேச்சு, கேட்டல், நினைவாற்றல் ஆகிய பணிகளை செய்யும் மூளையின் அமைப்பு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? பொட்டுக்கதுப்புன்றதான், இதெல்லாம் 11th 12th இருக்குது, இது தேவையில்லை. அடுத்த கொஸ்டின், மூளையின் தொடர் ஓட்ட மையம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மூளையோடைய தொடர் ஓட்ட மையம் தலாமஸ்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ரத்த சீரத்தில் கால்சியம் அளவை நெறிப்படுத்துவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? தைராய்டு மற்றும் பாராதைராய்டு இதெல்லாம் 11th 12th இருக்குது, இதுவும் தேவையில்லை. அடுத்த கொஸ்டின், கருவளர்ச்சியை எந்த இதில் காணலாம்? அல்ட்ராசோனோகிராஃபி மூலயமா நம்ம கண்டுபிடிக்கலாம் கருவளர்ச்சியை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், நோய்கள் மற்றும் காரணி. ஸோ நோய்கள் மற்றும் அதனுடைய காரணியை கொடுத்துருக்காங்க. இதில் எது வந்து பொருந்தாமல் இருக்குன்றதை நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? காலரானா விப்ரியோ காலரே, டைஃபாய்ட்னா சாலமெல்லா டைஃபி, டெட்டானஸ்ன்னு சொல்லும்போது மைக்ரோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. காச நோய்க்கானதை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? டிபிக்கானதை கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதுதான் வந்து தவறானது. சரிங்களா? பிளேக் அப்படின்னா எர்சினியா பெஸ்டிஸ் அப்படின்றது தான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கல்லீரல் அழற்சிக்கான நோய் காரணம் என்ன அப்படின்னா ஹெப்பாபிட்டஸ் பி அப்படின்றது தான், ஹெப்பாபிட்டஸ் பி. அடுத்த கொஸ்டின், மனித நாக்கின் பக்கவாட்டில் சுவை மொட்டுக்கள் உள்ளது அப்படின்னு சொல்லலாம். இதுவும் வந்து நம்ம 11th 12th கொஸ்டினாக இது தேவையில்லை. அடுத்து எய்ட்ஸ் வைரஸில் காணப்படுவது எது அப்படின்னா ஒற்றை இழை ஆர்என்ஏ அப்படின்றது தான் காணப்படுது இல்லையா? ஒற்றை இழை ஆர்என்ஏன்றது தான் எய்ட்ஸ் வைரஸில் காணப்படுது. அடுத்த கொஸ்டின், காதில் உள்ள எப்பகுதி அதிக அழுத்த அலைகள் செயல்திறனை மின்னழுத்தமாக மாற்றுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? காற்றை உறுப்புன்றது தான் மாற்றுது. அடுத்த கொஸ்டின், எலைசா வெஸ்டர்ன் பிளாட் அப்படின்ற சோதனையின் மூலமாக நம்ம எந்த நோயை கண்டறியலாம் அப்படின்னா ஹெச்ஐவி தான். ஹெச்ஐவியை கண்டுபிடிக்கிறது தான் எலைசா மற்றும் வெஸ்டர்ன் பிளாட் அப்படின்ற சோதனைகள்லாம் பயன்படுது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இரும்பு சத்து கொண்ட உணவுகளை தொடர்ச்சியாக உட்கொள்ளுதல் மூலமாக இரத்த சோகை நோயை நம்ம தடுக்கலாம், இரத்த சோகை நோயை நம்ம தடுக்க முடியும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், H1N1 virus மூலமாக, சரிங்களா, H1N1 virus மூலமாக ஏற்படக்கூடிய நோயின் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. H1N1 virus மூலயமா பன்றி காய்ச்சல் ஏற்படுது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கூற்றுகளை ஆராய்க சொல்லியிருக்காங்க. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு கூற்று, சமீப நாட்களில் பள்ளி செல்லும் பிள்ளைகள் குறிப்பாக பெண் குழந்தைகள் இரத்த சோகையால் பாதிக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. இது சரியான ஒரு கூற்று தான். அடுத்த கூற்று பாருங்கள், தமிழக அரசு அனைத்து பகுதியிலும் உள்ள பள்ளி மாணவிகளுக்கு வாரந்தோறும் இரும்பு சத்து மாத்திரை கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க. இதுவும் சரிதான். இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பொருந்தாத இணையை காண்கன்றாங்க. இந்த நாளமில்லா சுரப்பிகள் இருக்குது, இந்த அதோடைய இருப்பிடம் இருக்குது. அப்போ பாருங்கள், பீனியல் சுரப்பி அப்படின்றது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். பீனியல் சுரப்பி, சரிங்களா? பீனியல் சுரப்பின்றது மூளையோடைய அடிப்பக்கத்தில் தான் இருக்குது. கணையம்ன்றது வயிற்று பகுதியில் தான் இருக்குது. அட்ரினல் அப்படின்றது சிறுநீரக மேற்புற ஹார்மோன்னு சொல்லலாம். இடுப்பு குழியில் இருக்கிறது இனப்பெருக்க ஹார்மோன். தைமஸ்ன்றது மார்பு குழியில் தான் இருக்குது. அப்போ சி தான் ஆன்சர் வரும் இல்லையா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு கூற்று, ஆப்பிரிக்க தூக்கி வியாதி அப்படின்னு சொல்லி ரிபனோசோமா அப்படின்றத சொல்லலாம். இந்த ரிபனோசோமா அப்படின்ற புரோட்டோசோவால் தான் ஆப்பிரிக்க தூக்க வியாதி அப்படின்றது ஏற்படுது. அடுத்து செட்சி என்ற இரத்த உறிஞ்சி ஈக்கள் இந்த ட்ரிபனோசோமாவாக கடத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரெண்டுமே சரியான ஒரு கூற்று தான். சரிங்களா? ஆப்பிரிக்க தூக்க வியாதி அப்படின்னா ட்ரிபனோசோமா அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பாருங்கள், டெங்கு காய்ச்சல் பற்றிய தவறான கூற்று எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. டெங்கு அப்படின்றது பிளவி வைரஸ் மூலமாக ஏற்படுகிறது, இது சரிதான். அப்போ பெண் அனாபினஸ் கொசு மூலமாக இது வந்து பரவுதுன்னு சொல்கிறாங்க. டெங்கு வந்து பெண் அனாபினஸ் கொசு மூலமாக பரவலை இல்லையா? அப்போ இது வந்து இதுதான் தவறானது. பெண் அனாபினஸ் கொசு மூலமாக டெங்கு பரவுதுன்றது தவறு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், இந்த கொசுக்கள் தாங்கள் இருக்கும் இடத்தில் 500லேருந்து 100 மீட்டர் சுற்றளவில் பரவுகிறதுன்றாங்க. இது சரிதான்.
இது ரத்த தட்டுக்கள் எண்ணிக்கையை குறைக்கிறதுன்றாங்க. இதுவும் சரிதான். அப்போ தவறானது எது? பெண் அனாபினஸ் கொசு மூலமாக இது பரவுதுன்றது தான் தவறானது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், மனிதனில் சேற்று புண்ணை ஏற்படுத்துறது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மனிதனில் சேற்று புண்ணை ஏற்படுத்துறது அப்படின்றது கண்டிப்பாக பூஞ்சை தான், பூஞ்சை தான் ஏற்படுத்துது. அடுத்த கொஸ்டின், பின்வருவனவற்றுள் தோலில் மெலனின் நிரம்பி இழப்பினால் ஏற்படக்கூடியது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. லூகோடெர்மா அப்படின்றது தான் மெலனின் நிரம்பி இழப்பினால் ஏற்படக்கூடிய நோய். அடுத்த கொஸ்டின், பின்வருவனவற்றுள் அசுத்தமான உணவு மற்றும் நீரின் மூலம் பரவக்கூடிய நோய் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. காலரா மற்றும் டைஃபாய்டு அப்படின்றது தான் சரியான ஆன்சர். காலரா மற்றும் டைஃபாய்டு அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், அமிலக்கார சமநிலையை சீராக வைத்தல், நரம்பு உணர்வு திறன் கடத்துதல் ஆகிய செயல்களை செய்யக்கூடியது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சோடியம் அப்படின்றது தான். சோடியம் தான் அந்த செயலெல்லாம் செய்யுது. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு கூற்று, அத்தியாவசியமான அமினோ அமிலங்கள் உடலில் உருவாக்கப்படுவது கிடையாது, இது உணவுலேருந்து பெறப்படுதுன்றாங்க. இது கரெக்டு தான். அத்தியாவசியமான அமினோ அமிலங்கள்ன்றது 9 இருக்குது, இதுவுமே கரெக்டு தான். அப்போ ரெண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அத்தியாவசியமான அமினோ அமிலங்கள் அப்படின்றது நம்ம உடல்லேயே உருவாக்கப்படுறது கிடையாது, அது உணவுலேருந்து நமக்கு கிடைக்குது. அதே மாதிரி 9 அத்தியாவசியமான அமினோ அமிலங்கள் இருக்குது. சரிங்களா? அடுத்து கடைசி கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். எரிபோப்ளோயினோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது கீலியாசிஸ் என்பது எதனுடைய குறைபாட்டு நோய் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வைட்டமின் B2 உடைய குறைபாட்டு நோய். சரிங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9th புக்கில் கொடுத்துருக்காங்க. அப்போ இதெல்லாம் நீங்கள் நிச்சயமாக தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? தைமின்னா என்ன, ரினோப்ளோவின்னா என்ன, இதெல்லாம் பைரிடாக்சின்னா என்ன, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ இன்றைக்கி நம்ம இந்த தலைப்பிலிருந்து மிக முக்கியமான 80 கேள்விகள் பார்த்தோம். இந்த 80 கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை கேள்விகள் சரியாக ஆன்சர் பண்ணீங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக இது உங்களுக்கு நல்ல ஒரு ரிவிஷனாக இருந்திருக்கும். தொடர்ச்சியாக நமது பயிற்சி மையத்துடன் இணைந்திருங்கள். தொடர்ந்து நம்ம நிறைய முக்கியமான கேள்விகள் எல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்ன கொஷின்ஸ்லாம் கேட்கலாமோ அதை எல்லாத்தையும் வீடியோ பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். உங்களுக்கு டைம் இருக்கும்போது இதையெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு போங்க. நிச்சயமாக கொஷின் பேப்பரை பார்க்கும்பொழுது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச கேள்வியாக தான் வரப்போகுது. சரிங்களா? உங்களுடைய கனவுகள் வெற்றி அடைகிறதுக்கு kakkiyinkathalan காவலர் பயிற்சி மையத்துடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.